நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கடவுளுடைய கிருபையாலையும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆணையினாலும் இங்கே வந்து ஏதாவது ஒன்று சாதிக்கணும்ன்ட்டு திரும்ப அமைச்சிருக்கா போல் இருக்கு.
உங்களுடைய ஹெல்த்தெல்லாம் இறைவன்
இங்கே மஸ்கட் வந்த பின்னாடி இவங்களுடைய அன்பு, அந்த அரவணைப்பு, பாசம் சொல்லவே வேணாம். என் பிள்ளையை பற்றி அவ்வளோ பெரிய ஒரு பாசக்காரன்.
பிள்ளை பேர் தான் பாக்கியம்.
ஆ பாக்கியம், அருமையான பிள்ளைகள்.
அது நமக்கு அமைஞ்ச பிள்ளைகள் அருமையான பிள்ளைகள். சரி, பிள்ளைகள் தான் அப்படி அமைஞ்சுன்னா வந்த மருமக்களும் அதே மாதிரி.
அது பெரிய விஷயம் இல்லையா?
ஸோ இது வந்து நம்மளுக்கு கிடைக்காத ஒரு அற்புதமான வாழ்க்கை.
அற்புதமான விஷயம். கரெக்டு கரெக்டு.
இன்றைக்கி பிள்ளைகளை வளர்த்துட்டோம், ஆனாலும் இன்றைக்கி நம்ம வந்து நிம்மதியாக இருக்கிறோம்னா அது காரணம் நம்ம பிள்ளைகள் நல்ல நிலைமைக்கு வர்றாங்க, அதுதான் காரணம்.
ஆமாம். மருமகன் வர்றாங்க. ஆமாம்,
ரெண்டாவது இதே பற்று பாசத்தோடு நம்மக்கிட்ட இருக்கிறாங்க.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இது நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கிற
எப்போ செஞ்ச புண்ணியமோ, நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமோ, இறைவனுடைய ஆசையோ, இல்லை பிரபஞ்சத்தினுடைய கருணையோ, ஏதோ ஒன்று நாம் சிறப்பாக வாழ்ந்துட்டோம்.
கண்டிப்பாக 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 ஏதோ ஒன்று நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி வந்து நம்மளை ஆட்டி படைக்குது.
வயசு நம்ம வயசாயிடுத்து, நம்மளோட நாட்கள் எண்ணப்படுகின்றன.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனாலும் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம்.
வாழ்கிறோம். காரணம் நம்ம யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணலை, எந்த இதுவும் பண்ணலை, அதனுடைய எஃபெக்ட் வந்து இப்போ நமக்கு வருது.
எதிர்பார்ப்புகள் இல்லை. நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப
அது உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வரும்போது கூட என்னோடய மனைவி சொன்னா, உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் பார்த்து கண் கலங்கினார், ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்ததுங்க, நீங்கள் அவரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு.
முதல்ல கடவுள், ரெண்டாவது சண்முகம் தான்.
கடவுள்
ஏன்னா அன்னைக்கு இதில் வந்து உங்களை எந்த இதுவும் நினைக்காம உடனே கொண்டு போய் அங்கே சேர்த்து ராத்திரியும் பகலுமாக இருந்து பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
மறக்கவே முடியாது. ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ பெரிய கிஃப்ட்டு. ஆமாம்,
அதுதான் நமக்கு ஆண்டவன் கொடுத்த பாக்கியம்.
பெரிய வரம்.
இன்னைக்கு நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கோம்னா அது காரணம்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. அற்புதம், ரொம்ப சந்தோஷம். அழகான ஒரு வீடுங்க அது. அது எப்படி சொல்கிறது, மஸ்கட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட இடத்துல எண்ணெய் கிணறுகள்லாம் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான துறையில் வேலை செய்கிறவங்களுக்காக ஒரு குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே கிளம்பி 2 கார்களில் கிளம்பி அருமையான ஒரு ஹோட்டலுங்க, உயர்தரமான ஒரு ஹோட்டல், அழகான ஹோட்டல், அசைவ ஹோட்டல். அங்கே வந்து எல்லார் குடும்பத்தார் எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சாப்பிட்டோம். ஒரு அருமையான இரவு விருந்து, அசைவ விருந்து. அதுவும் யாரு, என்னுடைய குடும்ப நண்பர் திரு ராஜப்பா அவர்கள் குடும்பத்தோட. ராஜப்பா அவர்கள் எப்படின்னா, நான் சென்னையில் சன்னுக்கு அப்பான்னா ஒரு மஸ்கட்டில் அந்த சன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு அப்பா அந்த ஸ்தானத்தில் இருந்து அவ்வளோ நட்பு. அவருடைய மருமகன்னு சொல்ல முடியாது, மகன்னு சொல்லலாம். அருமையான ஒரு பாதுகாப்புக்குரியவர், பாசத்துக்குரியவர். என் புள்ள சண்முகம், என்னுடைய பேத்தி என் மருமகள், என் மனைவி, இது திரு ராஜப்பா அவர்களுடைய மனைவி அவங்க, இவங்க ராஜப்பா அவருடைய மகன். இவங்களோட சேர்ந்து ஒரு இரவு விருந்து ஒரு பிரமாதமான உயர்தரமான ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு கிடச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வரம் வரும். எல்லா வகையிலையும் சிறப்பான ஒரு உணவு நம்முடைய திருமிகு ராஜப்பா அவருடைய குடும்பத்தார் நமக்கு கொடுத்துருக்காங்க. மற்ற மகிழ்ச்சி. என்ன வகை வகையான ஆப்பம் என்ன, மட்டன் என்ன, சிக்கன் குருமா என்ன, ஃப்ரைடு சிக்கன் சூப்பு, சான்ஸே இல்லை. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க ஓரளவுக்கு, எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் ஓரளவுக்கு ரொம்ப லிமிட்டட். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க சாப்பிடலாம். ரொம்ப அருமையான உணவு, நல்ல நல்ல உயர்தரமான ஒரு ஹோட்டல், அருமையான உணவு. இந்த உணவுக்கும் நன்றி, உணவளித்த பெருமக்களுக்கும் நன்றி. சிறப்பு. இனிய வணக்கங்கள்.